இந்த பெற்றோர்கள் இந்த மாதிரி ஒரு பாலின தவறுகளை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும், எப்படி வளர்க்கணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க மேம்.
நான் கேட்கிற பேரண்ட்ஸை பார்த்து, இதே இது நான் ஒரு பையனா இருந்து கஞ்சாவை குடிச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு பொண்ணுங்களை கற்பழிச்சுட்டு நான் இருந்தோம்னா, நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். பார்த்துட்டு இப்படி எல்லாம் இருந்தா கண்டிப்பா என் பேரண்ட்ஸ் இதை ஏத்திருப்பாங்க. ஏன்னா சமூகத்துல அது நார்மலா நடக்கிற பிரச்சனைன்னு மைண்ட்ல செட் பண்ணிக்கிட்டாங்க. பெத்தவங்களால வெளியே துரத்தப்படுறாங்க. அந்த இடத்துலயே அவங்களுக்கு மிகப்பெரிய அநீதி நடக்குது. எப்பேற்பட்டவங்களெல்லாம் வளர்க்க கைதேர்ந்தவங்க வந்து ஏன் மாற்றுப்பாலின குழந்தைகளை மட்டும் வளர்க்க வளர்க்க தயங்குறாங்க? ஆனா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருமைப்படணும். இந்த முதியோர் இல்லத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறதே உங்க மாற்றுப்பாலின குழந்தைதான். நீங்க வந்து ஏதோ ஒரு மூணாவது மனுஷனோட கௌரவ பிரச்சனைக்காக நாங்க வந்து அப்பா அம்மாவோட அன்பு, அப்பா அம்மாவோட அரவணைப்பு இது எல்லாத்தையும் இழந்து நிக்கணுமா? நான் பையன் கிடையாது, நான் பொண்ணு, நான் பொண்ணா வாழ்றேன், தவறான உடம்புக்குள்ள இருக்கேன், அவ்வளவுதான்.
இப்போ இந்த jamath அமைப்பு மூலமா இளம் திருநங்கைகள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்க பேசிட்டீங்க. இதுக்கு காரணமே வந்து அவங்க பெற்றோர்களோட ஆதரவு இல்லாம வெளியே துரத்தி அடிக்கப்படுறதுதான். இந்த பெற்றோர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்னு கூட சொல்லலாம் இவங்களை, இந்த மாதிரி ஒரு பாலின தவறுகளை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும், எப்படி வளர்க்கணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க மேம்.
ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு நான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஒண்ணு சொல்லுவேன். அந்த எடுத்துக்காட்டு எப்படி சமூகத்துக்கிட்ட ரீச் ஆகணும் அப்படின்னு நான் ஒண்ணு வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, நான் ரொம்ப சின்ன வயசா இருக்கும்போது எனக்கு I still remember ஒரு அண்ணா, I think ஒரு 20+ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பிஎடெல்லாம் வச்சு சொல்றேன். அவர் என்ன பண்ணாரு, என்னை மிஸ்யூஸ் பண்ணாரு, சரிங்களா?
ம், ம்.
அப்போ எனக்கு அப்போ அதை வந்து நம்மளுக்கு யோசிக்க திறன் இருக்குமா இல்லை.
ம்.
ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் I think, ஏன்னா ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் நாங்கள் வெளியே வந்துட்டோம் அந்த ஊர்ல இருந்து.
ம்.
அப்போ ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கும் அப்போ. அப்ப இப்ப நான் அந்த விஷயத்த நான் எப்படி யோசிக்கிறேன்னா, மெச்சோர்டா, ஒரு மாற்றுப்பாலின குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து அந்த குழந்தையோட பேச்சுலையும் சரி, நடையிலையும் சரி, உடையிலையும் சரி, பாவனைகள், அந்த குழந்தை வந்து தன்னை வெளிக்காட்டிக்கிற விதத்திலையும் சரி, பெத்தவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அதை பார்த்துக்கணும். அப்ப இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் சைல்டை இவங்க என்ன பண்ணாங்கன்னா எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஸோ அப்ப இந்த மாற்றுப்பாலின குழந்தைகளை என்ன பண்ணணும்னா இவங்க சரிவர கையாளணும். எப்படி பேரண்ட்ஸ் கையாளணும் அப்படின்னா, தன்னோட குழந்தை கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது, அப்ப திருநர் குழந்தை மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட வந்து ஜெண்டர் வந்து அவங்க தீர்மானிக்க வேண்டாம். அப்போ அவங்களோட போற போக்கு, அவங்க அவங்க வாழ்ற வாழ்க்கை, அவங்க வெளிக்காட்டிக்கிற விதத்துல வந்து இவ்வளவு தூரம் வந்து வித்தியாசங்கள் இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணா எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். எப்படி இவங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த குழந்தையை வந்து யாரையும் நம்பி விடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதான், யாரை நம்பி விடக்கூடாது. அப்படி விட்டாலும் அந்த குழந்தைக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, கரெக்டா போகுதா, பழகுற நபர்கள் எல்லாம் வந்து அந்த குழந்தைகிட்ட கரெக்டா இருக்காங்களா அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து கரெக்டா நோட் பண்ணணும்.
இதுக்கப்புறம் வந்து ஏன் இது வந்து இவ்வளவு இதை சொல்றேன் அப்படின்னா, காமம் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம், சரிங்களா? அத அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆணோ பெண்ணோ திருநங்கையோ திருநம்பியோ யாரோ இருக்கட்டும், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா அதை வந்து தங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட வெளிப்படுத்திக்கிறாங்க, புரியுதுங்களா? சோ காமம் வந்து ஒரு அழகான விஷயம், சரிங்களா? எப்படி பசி இருக்கோ அது மாதிரி உடல் தேவையும் இருக்கும். அப்ப இந்த குழந்தைகள் வந்து ஆரம்பத்திலே இந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த மாதிரி சுகங்களை கொடுத்து அந்த மாதிரி பேட் டச்சை கொடுத்து பழக்கப்படுத்தவே கூடாது. இந்த விஷயம் நடக்கவே கூடாது. அப்ப நான் வந்து வளரும்போது எனக்கு ஒரு செக்ஷுவல் அபியூஸ் இருந்துச்சு. நான் யோசித்தேன், என்ன இது இந்த விஷயம் நடக்குது, அப்போ வந்து இந்த குழந்தைங்களை எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பாத்துக்கணும் போல அப்படின்னு. அப்போ எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பாத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப செக்ஸ் விஷயத்திலயும் சரி, அது ஆண்களா இருக்கட்டும் பெண்ணால் எல்லா விஷயம் செக்ஸ் விஷயத்திலயும் சரி, அவங்க வளர்ற விதத்திலயும் சரி, அப்ப இந்த குழந்தை வந்து யார்கிட்ட போய் சேருது, எப்படி இருக்குது, என்ன மாதிரி பழகுது அப்படிங்கறத பேரண்ட்ஸ் கண்டிப்பா எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்க்கணும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அப்ப தெரியும் போது அதை கூட கண்டுபிடிக்கலன்னா அவங்க குழந்தை பெற்றது வேஸ்ட். அப்ப அந்த குழந்தைய வந்து எப்படி கையாளணுங்கிறதையும் அவங்க கத்துக்கணும். இப்ப வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு திருநங்கை நபரா இருக்கட்டும், அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட திருநங்கையா இருக்கட்டும், யார்கிட்ட கேட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம். அவங்க கிட்ட சொல்ற ஒரே வார்த்தை இது, முத வந்து அந்த குழந்தை அதுவா வளரட்டும், வளர்ந்து அவங்க கிட்ட சொல்லி புரிய வைங்க, இந்த மாதிரி சமூகத்துல இருக்குது. நான் எஜுகேட் பண்ணியிருக்கேன் சார், சமூகத்துல இந்த மாதிரிலாம் இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, ஆல்ரெடி உங்களோட கம்யூனிட்டி வல்னரபிளா தான் இந்த சொசைட்டில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ நீயும் போய் கஷ்டப்படுவ, அப்போ உனக்கு வாழ்வாதாரம் வேணும், சாப்பாடு, இருக்க இடம், பிளஸ் வந்து போட துணி, இது எல்லாத்துக்குமே வந்து உனக்கு வந்து செலவினங்கள் தேவை. அப்ப நீ என்ன பண்ணணும், பெக்கிங் செக்ஸ் ஒர்க்கை தான் கையாளணும் இப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி எஜுகேட் பண்ண சொன்னேன் நான், சரிங்களா? சோ இது மாதிரிதான் பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைய ஆரம்பத்துல இருந்தே சரி செய்யணும், சரிங்களா? ஒரு லைன் போட்டுட்டே வரோம், அந்த லைன் வந்து டக்குன்னு குளறுபடி ஆகுது அப்படின்னா அதை திருத்திடணும் அங்கேயே. அப்ப நான் ஏன் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இவ்வளவு பொறுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அங்க வந்து ஒரு குடும்பத்துல தனிப்பட்ட விஷயத்துல நடக்கிற ஒரு சின்ன தவறு தான் இன்னைக்கு சமூகத்துல இவ்வளவு பெரிய விஷயமா உட்கார்ந்துகிட்டு இருக்குது. இந்த நாய்க்குகள் சிஸ்டமா இருக்கட்டும், எகெயின் இந்த பிரச்சனையா இருக்கட்டும். அப்போ குடும்பத்துல பேரண்ட்ஸ்க்கு அவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்குதுங்கிறத அவங்க உணர்ந்துக்கணும். நான் கேட்கிற பேரண்ட்ஸை பார்த்து, இதே இது நான் ஒரு பையனா இருந்து கஞ்சாவை குடிச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு பொண்ணுங்களை கற்பழிச்சுட்டு நான் இருந்தோம்னா, நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், பார்த்துட்டு இப்படி எல்லாம் இருந்தா கண்டிப்பா என் பேரண்ட்ஸ் என்னை ஏத்திருப்பாங்க. ஏன்னா சமூகத்துல அது நார்மலா நடக்கிற பிரச்சனைன்னு மைண்ட்ல செட் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப இன்னைக்கு ஒரு திருநங்கை குழந்தை மாறுது அப்படின்னா, ஆஹா இது கௌரவ பிரச்சனை. இப்ப புதுசா இந்த பிரச்சனை எல்லாம் வருது இல்ல, ஐயோ இந்த மாதிரி பிரச்சனை அவங்களும் பார்த்திருக்க மாட்டாங்க, இது கௌரவ பிரச்சனை, எங்களை நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, ஏது சொல்லுவாங்க, ஏன் வந்து ஒரு கஞ்சா குடிச்சிட்டு அராஜகம் பண்ற ஒரு பையனை வந்து உனக்கு பிடிச்சிருக்கா, பாலியல் பலாத்காரம் ரெண்டு பொண்ணுங்களை பண்ணிட்டு வீட்டுல உட்காந்து அவனுக்கு தட்டு நிறைய சோறு போட்டு சொல்லு, ஒருத்தனை வெட்டிட்டு வர வீட்டுல ஏத்துக்கிட்டு சோறு போட்டு தர.
சில்மசம் செஞ்சுட்டு அடாவடியா வந்து ரோட்டு காட்டுல நடந்துக்கிட்டு போறவங்களுக்கு நீ சோறு போட்டு தர. ஏன் இந்த குழந்தைய வந்து நீ வெறுக்கிற? காரணம் என்னன்னா உன்னோட கௌரவம். 10 மாசம் சுமந்து பெத்ததை தாண்டி வந்து மத்தவங்க மூணாவது மனுஷங்களோட கௌரவம் உன் தலைமையில நிக்குது. நான் கேட்கிற கேள்வி சரியா இல்லையா? சோ இதே இது நான் ஒரு பையனா இருந்துட்டு கஞ்சாவை குடிச்சிட்டு அது பண்ணிட்டு பொண்ணுங்க விஷயத்துல அப்படி இருந்துட்டு கண்டிப்பா என் பேரண்ட்ஸ் என்னை ஏத்திருப்பாங்க, ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. திருநங்கை மாறினதான் பிரச்சனை. அப்ப இந்த திருநங்கைகள் குழந்தைகள் வந்து அவங்க வந்து இவ்வளவு தூரம் சமூகம் வந்து பாக்குறாங்க பாத்தீங்களா, ஒரு கண்ணோட்டம், என்ன இது இப்படி இருக்கிறாங்க, அராஜகம் பண்றாங்க, அட்டுழி பண்றாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பின்புலம் இருக்குது. பெத்தவங்களால வெளியே துரத்தப்படுறாங்க. அந்த இடத்துலயே அவங்களுக்கு மிகப்பெரிய அநீதி நடக்குது. அந்த இடத்துல இருந்து வெளியே வரப்ப அவங்க நாளுக்கு நாள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் தான் இன்னைக்கு அவங்களை வந்து ஒரு மாதிரி ஒரு அடாவடி தனம் பண்ற மாதிரி இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு பண்றதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வழிவகை செய்யறதே. புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு தாய் தகப்பன் இல்லாத குழந்தை தான் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்க்கணுமே அந்த குழந்தைய. அப்ப பேரண்ட்ஸ் கிட்ட நிறைய பொறுப்பு இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து தங்களோட குழந்தைகளை வந்து நீங்க வந்து எப்படிப்பட்ட குழந்தையோ, ஏன் வந்து மாற்றுப்பாலின குழந்தைகளை விடுங்க, ஏன் வந்து மாற்றுத்திறனாளிகள் வளர்க்கலையா, கண் பார்வையற்றவர்களை வளர்க்கலையா சொல்லுங்க? எப்பேற்பட்டவங்களெல்லாம் வளர்க்க கைதேர்ந்தவங்க வந்து ஏன் மாற்றுப்பாலின குழந்தைகளை மட்டும் வளர்க்க தயங்குறாங்க? அந்த குழந்தைங்களை உங்களோடவே வச்சுக்கோங்க, சொல்லி புரிய வைங்க. இந்த மாதிரி சுற்றம் சூழ வந்து இவ்வளவு தூரம் நம்மளை வந்து ஏளனம் பண்றாங்க, இந்த சமூகமும் ஏளனம் பண்ணுது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அப்ப நீ பொறுப்பா இரு. பிரித்திகா அஸ்வினி மாதிரி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகு, இன்னொருத்தவங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆயிருக்காங்க, நிறைய பேர் கார்பரேட்ல ஒர்க் பண்றாங்க, ஐடில இருக்காங்க, அங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க, இவ்வளவு விஷயங்களை சொல்லி புரிய வைங்க. ஃபர்ஸ்ட் தலையாய கடமை நான் என்னன்னு பாப்பேன் அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து தங்களோட குழந்தைகளோட நடவடிக்கைகளை வந்து சரியா வந்து பாத்துக்கணும், சரிங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த நடவடிக்கை தான் அவங்கள வந்து எப்படி மாத்த போகுதுங்கிறத தீர்மானிக்குது, சரிங்களா? ரெண்டாவது என்னன்னா, இவங்க தான் மோட்டிவேட் பண்ணணும். சரி, நீ அப்படி போய் வாழாத, இப்படி போய் வாழாத, இப்படியே இரு, நீ நல்லபடியா இரு. ஏன் அப்ப வந்து உங்களை சம்பாதிச்சு போடாதா? பேரண்ட்ஸ் உட்காந்து யோசிக்கணும். என்னன்னு தெரியுமா, இன்னைக்கு ஆண்கள் பெண்கள்லாம் வந்து இவ்வளவு தூரம் வந்து வளர்த்து ஆளாக்கி விட்டு பிள்ளைகளை பெத்து 3 பிள்ளை பெத்தேன் 4 பிள்ளை பெத்தேன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, எதுக்கு இவ்வளவு தூரம் சமூகத்துல வந்து முதியோர் இல்லங்கள் இருக்கணும், அனாதை இல்லங்கள் ஏன் இவ்வளவு இருக்கணும்? புரியுதுங்களா? ஆனா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருமைப்படணும். இந்த முதியோர் இல்லத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறதே உங்க மாற்றுப்பாலின குழந்தைதான். குடும்பம் கிடையாது, அம்மா குழந்தையே கிடையாது. அப்ப யார் உங்களுக்கு கடைசி வரைக்கும் சோறு ஊத்தப்போகுது? இந்த குழந்தை தான். இந்த குழந்தையை தான் நீங்க பாக்கணும். தெய்வமா நினைக்கிறீங்களா அர்த்தநாரீஸ்வரர்னு? இந்த குழந்தை உண்மையான அர்த்தநாரீஸ்வரர். உங்களை வந்து பெண்ணுக்கு பெண்ணாவும் பாத்துக்க போறாங்க, ஆணுக்கு ஆணாவும் பாத்துக்க போறாங்க. நான் இந்த விஷயத்துல வந்து நான் வந்து ஒரு திருநங்கைங்கிறத ரொம்ப பெருமைப்படுவேன். நான் அடிச்சு சொல்றேன், என்னதான் வந்து இந்த jamath சிஸ்டம், இந்த நாயக்கர்கள் சிஸ்டம் இதெல்லாம் வந்து திருநங்கைகள் வந்து கரெக்டா இருந்தாலும் பெத்தவங்களுக்கு மணிமானி இருப்பாங்க.
ஏத்துக்கிட்டா போதும், கூப்பிட்டு வச்சு வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டா போதும், எல்லா செலவையும் பார்ப்பாங்க, வீட்டு வேலை பார்ப்பாங்க, குளத்து வேலை பார்ப்பாங்க, எல்லா வேலையும் பார்த்து அவங்களை அவ்வளவு தூரம் பெருமைப்படுத்துவாங்க. அவ்வளவு திறமை இருக்கு. மாற்றுப்பாலின குழந்தைகள் கிட்ட இல்லாத திறமையே கிடையாது. அவங்க சரியான வழியில யாரும் கையப்பிடிச்சு கூட்டிட்டு போகாதது மட்டும்தான் இங்க பிரச்சனை. அதனாலதான் வந்து நான் வந்து மூத்த திருநங்கைகளாகி இந்த நாயக்குகளை வந்து நான் வந்து சாடுறேனே தவிர்த்து, எனக்கு கோபமே தவிர்த்து மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. பெற்றோர்கள் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது, நீங்க வந்து ஒரு இந்த சமூகத்துல ஒரு ஆளை உங்களை பாக்குறேன், நீங்க எதிர்பார்க்கிறது, நான் எதிர்பார்க்கிறது, இந்த அரசாங்கம் எதிர்பார்க்கிறது, இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது, இவங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு நல்ல ஒரு முற்போக்குத்தனமான ஒரு ஒரு சிந்தனையோட வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பை இந்த மாற்றுப்பாலின குழந்தைகள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற பாத்தீங்களா? இந்த எதிர்பார்ப்புக்கு ஒரே ஒரு ஆள் சுற்றுப்பட்டா போதும். அது யாரு தெரியுமா? பேரண்ட்ஸ். உங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கையில வந்து ஒளியேத்துங்க. இதே இது வந்து நான் கை கால் இல்லாம பிறந்திருந்தா நீங்க என்ன விட்டுருப்பீங்களா? எத்தனை பேரை நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம், கை கால் இல்லாத குழந்தைங்க எல்லாம் எவ்வளவு அழகா வளர்க்குறாங்க. அப்ப எங்களுக்கு மட்டும் என்ன குறை? வருஷம் முழுக்க வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு மூணாவது மனுஷனோட கௌரவ பிரச்சனைக்காக நாங்க வந்து அப்பா அம்மாவோட அன்பு, என்ன அப்பா அம்மாவோட அரவணைப்பு, இது எல்லாத்தையும் இழந்து நிக்கணுமா சொல்லுங்க? என்ன தப்புங்க செஞ்சோம்? என்ன தப்பு செஞ்சோம்? நான் ஒவ்வொரு பேரண்ட்ஸையும் பார்த்து கேட்கிறேன், என்ன தப்பு செஞ்சோம்? என்னங்க தப்பு செஞ்சோம்? இப்படி பிறந்தது தப்பா? நாங்க பண்ணலையே. இவ்வளவு தூரம் வந்து நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன், இவ்வளவு தூரம் படிச்சிருக்கேன்ல, எனக்கு உள்ள தோணணுமே, இல்ல இந்த போட்டு இருக்க துணி வந்து சும்மா வெறும் துணி தான், நீ பையன் தான் அப்படின்னு எனக்கு தோணுன்னா நான் ஏன் மாத்தாம இருக்க போறேன்? எனக்கு அப்படி தோணல. நான் பையன் கிடையாது, நான் பொண்ணு, நான் பொண்ணா வாழ்றேன், தவறான உடம்புக்குள்ள இருக்கேன், அவ்வளவுதான். நான் பொண்ணா வாழன்னு ஆசைப்படுறேன். எல்லாத்துக்குமே இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உண்டான முழு உரிமை இருக்குது. சந்தோஷமா வாழ்றதுக்கு உண்டான காதல், காமம், அன்பு, எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கிற உரிமை எல்லாத்துக்குமே உண்டு. நான் மட்டும் ஏன் கடைசி வரிசையில கூட என்ன நுப்பாட்ட மாட்டேங்கிறீங்க? பேரண்ட்ஸ் வந்து கரத்தை பிடிங்க. நான் திரும்பவும் இதை பதிவு பண்றேன். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு சர்வே ஒண்ணு பண்ணுங்க, எத்தனை பேர் வந்து சாதிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அத்தனை பேருக்கு பின்னாடி பேரண்ட்ஸோட பின்புலம் இருக்குது. அதை வந்து நம்ம மறுக்கவே மாட்டேன்.
ஓ, பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு திருநங்கை குழந்தைகளோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போக வேண்டியது அவசியமா இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா நீங்க சொல்லியிருந்தீங்க மேம்.